சார், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு போகிறாங்க. பாண்டிச்சேரி உட்பட 8 கோடி மக்கள் 40 பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து வாக்களித்து வெற்றி பெற செய்து நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்புனா, டெல்லிக்கு அனுப்புனா அவங்க பாராளுமன்றம் சொல்வதில்லை சார். பாராளுமன்றம் கடந்த 3 வாரங்களாக கிட்டத்தட்ட 25-20 நாட்களாக மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்களோ, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு 10 எம்பிக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஒரு 30 எம்பிக்கள், 40 எம்பிக்களும் அந்த சபையை நடத்த விடாமல் கூச்சல், குழப்பம், கோஷம், பதகையை பிடிக்கிறது, அட்டையை பிடிக்கிறது, சத்தம் போடுறது, ஒரே கோஷம், சபையை நடத்த விடாமல் சபாநாயகர் திண்டாடுறார் சார். கடந்த 3 வாரமாக இதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்று கூட நடக்கலை. இன்று கூட பாராளுமன்றமும் ராஜ்யசபாவும் நடத்தவே இல்லை, நடத்த விட தடுக்கிறாங்க. 8 கோடி மக்களும் இவங்க அங்கே கோஷம் போடுறதுக்கு, சத்தம் போடுறதுக்கு, பலகையை பிடிக்கிறதுக்கு, பதகையை பிடிக்கிறதுக்கு, ஆக்ரோஷமாக அந்த டேபிளை அடிக்கிறதுக்கு நம்ம அனுப்பி வச்சிருக்கோம். மக்கள் குறையை பேசாமல் இவங்க அங்கே என்ன பண்ணுறாங்க பாருங்க. இவங்க ஜெயிச்சிடுறாங்களா, வெற்றி பெற்றாங்க. அங்கே அரசு அவங்களுக்கு ஒரு பங்களா கொடுத்துருது. அந்த பங்களாவில் உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்றாங்க சார். வயிறு முட்டை வயிறு முட்டை சாப்பிட்றாங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, வேறு என்னென்ன பிரியாணி உண்டுலாம் சாப்பிட்றாங்க. ஓகேங்களா? Bajji, bonda, coffee, tea, samosa, cool drinks, அது இது, ஹாட் ட்ரிங்க்ஸு, கூல் ட்ரிங்க்ஸு, எல்லா ட்ரிங்க்ஸும் குடிக்கிறாங்க. எல்லாம் குடிச்சிட்டு அவங்க என்ன பண்ணுதுன்னா ஜீரணிக்க மாட்டேங்குது, ஜெமிக்க மாட்டேங்குது. ஜீரணிக்கணும்ல, ஜீரணிக்க என்ன பண்ணுறாங்க, காலையில் வாக்கிங் போகிறாங்க சார். டெல்லியில் போய் வாக்கிங் போகிறாங்க. 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய தமிழகத்தினுடைய அவங்களுடைய சொந்த பாராளுமன்ற தொகுதியில் வாக்கிங் போகிற இடம் இல்லை, ஜாக்கிங் போகிற இடம் இல்லை, நடைபயிற்சிக்கு இடம் இல்லை. ஆனால் டெல்லியில் போய் மழைக்கால கூட்டத்தோட அட்டன் பண்ணாமல், அந்த சபை நடத்த விடாமல், சாப்பிட்ட சாப்பாடு ஜெரிக்கணுங்கிறதுக்காக, செமிக்கணுங்கிறதுக்காக அவங்க காலையில் 6 மணிக்கு டெல்லி தெருக்களில் நடைப்பயிற்சி போடுறாங்க, ஜாக்கிங் வாக்கிங் போகிறாங்க. நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் எம்பி, மயிலாடுதுறை எம்பி திருமதி சுதா அவர்கள் இப்படி தான் காலையில் 6 மணிக்கு அந்த டெல்லியினுடைய தெருக்களில் வாக்கிங் போகிறாங்க. அங்கே ஒருத்தர் வந்து அவரை செயினை 4 பவுன் தங்க செயினை அறுத்துட்டு போயிடுறான், வழிப்பறி பண்ணிட்டு போயிடுறான் சார். அதனால் அவங்களுக்கு கழுத்தில் காயம் வருது, நகை கிழிச்சிருக்குது, உரசிருக்குது, ரத்தம் வருது. அவங்க அணிஞ்சிருந்த சுடிதாரையும் கிழிச்சிருக்கான் அந்த வழிப்பறிக்காரன். சார், மக்களுடைய பிரச்சனையை போக சொன்னால் நீங்கள் வழிப்பறிக்க மாட்டுவீங்க, தெருவிலே வாக்கிங் போவீங்க, ஜாக்கிங் போவீங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த போலீஸில், டெல்லி போலீஸில் போய், போலீஸ் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்க.
மக்களுடைய மனுக்களையும் மக்களுடைய குறைகளையும் பாராளுமன்றத்தில் சொல்லாமல் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனையில் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணிக்க வேண்டும் என்பதற்காக, ஜெரிக்க வேண்டும் என்பதற்காக வாக்கிங் சென்று உங்களுடைய விலை உயர்ந்த 4 பவுன் செயினை நீங்கள் பறி கொடுக்குறீங்களே, இது நியாயமா? 8 கோடி மக்களும் நீங்கள் ஜாக்கிங் வாக்கிங் நடைபயிற்சி போகிறதுக்காக டெல்லிக்கு அனுப்பி வச்சாங்க. சிந்திக்க வேண்டாமா? மக்கள் வரி பணத்தில், மக்கள் பணத்தில், மக்களுடைய பணத்தை முழுமையாக நீங்கள் வீணடிக்கிறீர்களே, இது நியாயமா? வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு ஜீரணிப்பதற்காகவும் உடல் பயிற்சி செய்வதற்குமாகவா இந்த 8 கோடி மக்களும் உங்களை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள்? வாக்கிங் ஜாக்கிங் நடைபயிற்சி போவதற்கு டெல்லியா? மக்கள் குறையை நீங்கள் பேச மாட்டீர்களா? இது நியாயமா? இது தகுமா? ஓட்டு போட்ட மக்கள் என்ன முட்டாள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? மக்கள் குறையை பேச மாட்டீர்களா? 3 வாரமாக மழைக்கால கூட்டத்தொடரில் மக்கள் பிரச்சனையை பேசாத நீங்கள் உங்களுடைய உடைமைகளை இழந்து டெல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறதிலே வெட்கமாகவில்லையா? வெட்கம் வெட்கம் இல்லையா? சாப்பிட்ட சாப்பாடு ஜெரிக்கிறதுக்கு மக்கள் பணம் தான் உங்களுக்கு தேவையா? வரி பணம் தான் தேவையா? மக்களுடைய வரி பணத்தில் நீங்கள் ஒன்று உறங்கி உங்களுடைய மயக்கம் தெளிஞ்சு காலை 6 மணிக்கு நீங்கள் வாக்கிங் ஜாக்கிங் நடைபெற்று போகிறீர்களே, இது நியாயமா? இது தகுமா? ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? என்ன சொல்ல போகிறீர்கள்? என்ன பேசுவீர்கள் பாராளுமன்றத்தில்? மக்களே, அவர்கள் திருந்த மாட்டார்கள். நாம் தான் திருந்த வேண்டும். திருந்துவோம், திருந்து காட்டுவோம், மாற்றி வாக்களிப்போம். நன்றிகள்.